ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இங்கே நடக்கிற விஷயங்கள் வந்து நிகழ்வுகள் வந்து தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்து தேவலோகமே இங்கே வந்து அமர்ந்து இறை பேராற்றல்கள்லாம் இவ்வெல்லையை வளையம் விட்டு அற்புதமாக ஒவ்வொரு மாந்தர்களுக்குள்ளும் அவர் வினைகளை அகற்றி வைத்து சித்த பெருமக்களும் தேவர் பெருமக்களும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் இது. உயர்வான உன்னதமான உத்தமமான இந்நிகழ்வானது கலியுகம் மாற வேண்டும், தர்மயுகம் மலர வேண்டும். தர்ம சிந்தனை மாந்தர்களுக்குள்ளே மலர்ந்து அத்தனை களி என்னும் அத்தகைய சாக்கடை நிலையானது படிப்படியாக அமர்ந்து காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளெல்லாம் படிப்படியாக நீர்த்து உள்ளுக்குள் இருக்கின்ற இறைவன் உயர்வாக வெளிவந்து மனிதர்களெல்லாம் இறைநிலை கண்டு, இறைநிலை என்றால் இறைக்கு நிகரான நிலையல்ல, மனிதன் மனிதனாக வாழ்ந்து மாண்புள்ளவனாக வாழ்ந்து மகத்துவம் உள்ளவனாக வாழ்ந்து மகிமை உள்ளவனாக வாழ்ந்து மனிதனுக்கு மனிதன் உதவி புரிந்து மனிதன் மனிதன் இகழாமல் அவனை ஒவ்வொருவன் செய்யும் தவறுகளும் அவன் பூர்வ ஜென்மத்தில் செய்த வினை நிலைகளால் அவனை சூழ்ந்து அவன் தெரியாமல் செய்கின்ற தவறுகள் சிறு சிறு தவறுகள் என உணர்ந்து அவற்றை மன்னித்து மகத்துவமான மகா வழியிலே அவனை அழைத்துச் சென்று இறை வழியிலே அழைத்துச் சென்று அவனையும் இறை நிலை காண்கின்ற சிவ சித்த நிலை காண்கின்ற உயன் மாந்தனாக வடித்திருக்கின்ற அற்புதமான பணிதனை சிவசபை செய்து கொண்டு வருகின்றது, சித்த சபை செய்து கொண்டு வருகின்றது, உயர் சபை செய்து கொண்டு வருகின்றது. அப்பணியிலே அனைவரும் இணைந்து தனக்குள் உள்ள அத்தகைய களி நிலைகளை களைந்து நல் உயர் உன்னத தர்ம சிந்தனை ஓங்கும் போது தர்ம யுகம் மனிதருக்குள்ளிருந்தே அற்புதமாக களிமாறி தர்ம யுகம் படைக்கப்படுகின்றது என்கின்ற அத்தகைய உயர் சூட்சமத்தை நோக்கிய இப்பயணம் ஒவ்வொரு எல்லையாக ஒவ்வொரு தலமாக வந்து அமர்வதற்கு இடங்கேட்டு அற்புதமாக கலியிலே உள்ள அத்தகைய மாற்று வேற்று சிந்தனைகளை அழித்து ஒருவனை உயர்வுபடுத்தி உயர் சபையின் சீடனாக ஏற்று அத்தலத்தை சிவசபை அமர்வதற்குண்டான சிவப்பணி செய்வதற்குண்டான சித்தர்கள் அமர்ந்து பணியாற்றுவதற்குண்டான அற்புதமாக தலமாக தேர்ந்தெடுத்து அத்தலத்திலே உங்களை போன்ற மாந்தர்களை அழைத்து அற்புதமாக அமரை வைத்து ஆசி கூறி அருளுரைகள் கூறி ஞான மொழிகளை சித்தர்கள் சித்தர்கள் தன் தீர்க்கமான அற்புதமான உரைகளால் உங்கள் சிந்தைக்குள்ளே புகுத்தி கலியினை வேறறுக்கின்ற அற்புதமான பணியை செய்து வருகின்றார்கள் என்பதை உங்கள் செவிகளிலே மீண்டும் உரைத்து, தேவன் வருவானா, பிறப்பெடுப்பானா, தேவ சபை அமைப்பானா என்கின்ற அத்தகைய வேற்று மாற்று நிலைகளுக்குள் செல்லாது கலியுகம் மாற வேண்டும், தர்மயுகம் மலர வேண்டும் என்றால் தேவன் வந்து பிறப்பெடுக்க வேண்டும். அவதார நிலைகளிலே அற்புதமாக ஒவ்வொரு யுகத்திலும் அத்தகைய நிலையே நிகழ்ந்து கொண்டு வந்திருக்கின்றது என்பதை உயர் சிந்தையின யாவரும் நிறுத்தி, இத்தகைய உரையானது மானிடர்களால் நிகழ்த்த முடியுமா, உரைக்க முடியுமா, இறை காட்சிகளை காண முடியுமா, அதென்ன சித்து விளையாட்டுக்களா என்பதையெல்லாம் நினைவிலே கொண்டு சிவசபை உண்மை, சித்தர்கள் வாழ்வது உண்மை, சித்தர்கள் மொழி பேசுவது உண்மை, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருப்பது உண்மை என்பதை உணர்ந்து கொண்டவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள், புண்ணிய சீலர்கள், புனிதர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். உணரா மாந்தர்கள் பிறப்பு பிறப்பாய் பிறப்பு கண்டு அத்தகைய களி என்னும் நிலைக்குள் இருந்து வெளிவரா நிலையிலே தர்மயுகத்தை காணா நிலையாக சென்றடைவர் என்கின்ற அத்தகைய நிலையினையும் கூறி, யுகம் ஒன்றுதான், அங்கு வாழும் பகுதியை தர்மயுகமாகவும் கலியுகமாகவும் பிரிக்கப்படுகின்றது. தலம் ஒன்றுதான், அத்தலத்திலே இருக்கும் நிலையானது அமர்ந்த மாந்தர்களின் மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. சென்னை என்னும் இத்தகைய பள்ள தெய்வம் என்னும் அத்தகைய உறங்கா நகரமாக திகழ்கின்ற இந்நகரிலே புண்ணிய சீலர்களும் இருக்கின்றார்கள், மகா பாவிகளும் இருக்கின்றார்கள். இது புண்ணிய லோகம் எனவும் சொல்லிவிடலாம், அத்தகைய கலியுகம் சூழ்ந்த நிலை எனவும் சொல்லிவிடலாம். நல் தலமாக வாழும் தலத்தை மாற்றி தங்கள் இல்லத்தை தர்ம யுகமாக மாற்றுகின்ற அற்புதமான அத்தகைய நிலையை சிவசபையுடனே தொடர்பு கொண்டு, சித்த சபையுடனே தொடர்பு கொண்டு, சித்தர்கள் வாழ்கின்ற இறை வந்து அமர்ந்து இறை அவதாரம் எடுத்த தலம் என்கின்ற அற்புதமான அத்தகைய தலத்திலே தொடர்பு கொண்டு உங்கள் இல்லங்களை எல்லாம் இல் சபைகளாக மாற்றி, நல் சபைகளாக மாற்றி, நல் ஞான சபைகளாக மாற்றி, ஒவ்வொரு அங்கத்தினர்களும் இறைவனை உயர்நிலையிலே கண்டு, உன்னத நிலையிலே கண்டு உதவி புரிவதே இறை எனக் கொண்டு, அன்பு புரிவதே இறை எனக் கண்டு, அனுக்கிரகம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதே இறையின் தன்மை என உணர்ந்து ஒவ்வொருவரையும் மன்னித்து அருளி மகத்துவமிக்க மகா எனக்கு, என் குழந்தைகளுக்கு, என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் அன்னைக்கு, என் அப்பனுக்கு, என் உறவினர்களுக்கு என்ற நிலையிலே இருந்து வெளிவந்து அனைவரும் இறைவனின் குழந்தைகள், ஒவ்வொருவரும் இப்பிரபஞ்சத்தின் குழந்தைகள், ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு நிலையிலே நம்மளுக்கு தொடர்பாளர்கள், ஒவ்வொரு உயிரும் நம் உயிர் போல் ஒவ்வொரு தாவார நிலைகளிலும் கூட இறைவன் புகுந்திருக்கிறான், சிற்சிறு உயிரினங்களிலும் கூட இறைவன் கலந்திருக்கின்றான் என்கின்ற இறைத்தன்மையை அனைவரும் சிந்தையிலே ஏற்று இறை சபையினரே தொடர்பு கொண்டு தாங்கள் வாழ்கின்ற இல்லமதை நல்லறம் செய்து நல்லறம் செய்து அத்தகைய இறை அமர்ந்த தலமாக மாற்றி இறை சபையுடனே தொடர்பு கொள்ளும்போது இறை சபையே வந்து உங்கள் இல்லத்திலே அமர்ந்து அத்துணை தேவர்களும் சித்தர்களும் உங்கள் இல்லத்தினை சூழ்ந்து கலியுகம் கண்டிருந்த போதும் உங்கள் இல்லத்தை மட்டும் தர்ம யுகமாக மாற்றி உங்கள் குழந்தைகளை உங்கள் வாரிசு நிலைகளை நல்நிலையாக நல்வழியாக நல் இறை சிந்தனை உள்ளவர்களாக அவர்களுக்கு ஏற்பட்ட வினை நிலைகள் பூர்வ ஜென்மத்தில் செய்த அத்தகைய தடை நிலைகளையெல்லாம் உங்கள் சிவசபையுடனே நீங்கள் ஆற்றும் புண்ணிய பயணத்திலே அவர்களினுடைய பாவ நிலைகள் அவனுடைய அறியாமல் செய்த தெரியாமல் செய்த முன் ஜென்மங்களில் செய்த அத்தகைய நிலைகளெல்லாம் வேறறுக்கப்பட்டு அவர்களுக்குள்ளு அத்தகைய சிவசபையிலே இருந்து உங்கள் மூலமாக வருகின்ற புண்ணியங்களையும் சிவமகா வாலைச்சித்தன் 11,000 யுகமாக தவம் இருந்த சிவத்தின் புண்ணியத்தையும் கலந்து உங்கள் இல்லம் முழுவதும் பரவப்பட்டு இல் சபையை நல் சபையுடனே நல் பிரபஞ்ச சபையுடனே பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபையுடனே இணைத்து உயர் பயணம் மேற்கொள்ள, உன்னத பயணம் மேற்கொள்ள, இறையுடன் பயணம் மேற்கொள்ள, இறை சித்தர்களுடன் பயணம் மேற்கொண்ட, வாழும் குருவுடன் பயணம் மேற்கொண்ட, வாழ்ந்து வருகின்ற சித்தர்களுடன் பயணம் மேற்கொண்ட, இறையுடன் அருள்மொழி சிவமொழி சித்தமொழி அருள் ஞான மொழிகளையெல்லாம் நித்தம் நித்தம் கேட்டு பறைசாற்று நிலைகளின் மூலமாக நேரடியாகவும் வந்து கேட்டு அற்புதமாக பூர்வ ஜென்மத்தில் செய்த தெரிந்தும் தெரிந்தும் தெரியாதும் அறிந்தும் அறியாதும் கண்டும் காணாதும் செய்த அத்தகைய புண்ணிய நிலைகளெல்லாம் தேங்கி நிற்கின்றது. எதனால்? பாவ நிலைகள் இடைப்பட்டு தடைப்பட்டு அதை உள்வர அனுமதிக்காத நிலையிலே நின்று கொண்டிருக்கின்ற போது நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையில் நடைபெறுகின்ற புனர்ஜென்மம் கொடுக்கும் உயர் கோமாதா பூஜையினை வந்து கண்டு நந்தினி வந்து அமர்ந்து நல் இறை பேராற்றல்கள்லாம் மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான இறையை தேடி அத்துணை கணங்களும் வந்து இறையிடம் அனுக்கிரகம் பெற்று செல்கின்ற அற்புதமான அத்தகைய பிரபஞ்ச அத்தகைய பிரம்மமூர்த்த நேரத்திலே நடைபெறுகின்ற கோமாதா பூஜையிலே கலந்து கொள்ளும்போது தேவலோகத்திலே நடக்கின்ற கோமாதா பூஜையை கண்ட பாக்கியம் உங்கள் அனைவருக்கும் பெற்று உங்களின் அத்தகைய இடைப்பட்ட தடைப்பட்ட கர்ம வினைகள் இறைவனால் களையப்பட்டு உயர்வான புனர்ஜென்மம் எடுத்த நிலையை உங்களுக்குள் புகுத்தி அதன் பின்னே சித்த சிவ சபையுடனே வழிபட்டு வருகின்ற, நம்பி வருகின்ற, நினைத்து இருக்கின்ற, நின்ற இடத்திலிருந்து வணங்கி நிற்கிற நிலைகளுக்கெல்லாம் இடைவிடாத புண்ணியங்கள் பகிரப்பட்டு நீங்கள் செய்த அருள்பணி, சிவபணி, சித்தபணி உயர் சபையின் உன்னதமான கலியுக மாற்ற நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்து உற்ற நண்பர்களையும் உறவினர்களையும் தெரிந்த நண்பர்களையும் அறிந்தவர்களையும் அறியாதவர்களையும் கண்டு சொல்லி அற்புதமாக சிவசபையின் உன்னத பயணத்திலே திருமுருகன் தொண்டர்களை தேடி அலையும் பயணத்திலே, சிவ தொண்டர்களை தேடும் பயணத்திலே, சித்தர்களின் அத்தகைய நெருங்கிய தொடர்பாளர்களை சித்தர்களை நம்பி இருக்கின்றவர்கள் தேடும் பயணத்திலே சித்த சபையை சிவசபையை வழிகாட்டி புண்ணியத்தை பெற்று புனித பயணத்திலே பங்கெடுத்து புனித நிலை கொண்ட இறை ஆற்றல்களுடன் இணையாக துணையாக பயணப்பட அத்துணை தேவர்களையும் சித்தர்களையும் துணையாக வைத்து உங்களை சரணடைந்து வந்து நிற்கும்போது உங்களை சரணடையும் சிவசபை என்கின்ற அற்புதமான வார்த்தைகளை இறைவன் திருவாய் மொழியிலே இருந்து சபையை சரணடைவன் திருபடியை சபை சரணடைந்து நிற்கும் என்கின்ற உன்னதமான வார்த்தை, உயர்வான வார்த்தை, உண்மை என்பதை உங்கள் யாவருக்கும் பகிர்ந்து ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய, ஓம் நமோ நாராயணாய, முக்கோடி நவகோடி சித்தாய சரவண பகாய என்கின்ற அற்புத நாமத்தை எல்லாம் ஒரே நாமமாக ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத நாமத்துக்குள்ளே அற்புதமாக வடிவமைத்து அற்புதமாக தகைய களி மாற்றத்தை செய்ய வந்த களிப்புறுகின்ற இறை அமர்ந்து களிப்புற்று அமர்ந்திருக்கின்ற சபை அமைத்த ஆனந்த கோலத்திலே ஆனந்த தூத்தனாக அற்புத கூத்தனாக சிவசித்த மகா கூத்தனாக அத்துணை கூத்து நிகழ்வுகளும் சித்தர்களும் தேவர்களும் கூத்தாடும் அத்தகைய கூடமாக அமர்ந்த அத்தகைய தலம் புண்ணிய தலம் நோக்கி கையிலேயே இடம் அமர்ந்து பூலோகத்தில் காண்கின்ற அற்புதமான நிலை நோக்கி வந்து நிலையில்லா அத்தகைய மானிட நிலையின் நிலையற்ற பயணம் அதை நிலையான பரலோகத்திலே இடம் அமைக்கின்ற பரனமைக்கின்ற அத்தகைய அற்புதமான நல்ல ஆசானாம் அமைத்து அற்புதமாக சிரஞ்சீவி நிலை காண்கின்ற அற்புதமான பயணத்திற்கு அனைவரும் வந்து உங்கள் தொடர்பாளர்களையும் வழி வழி வருகின்ற வாரிசு நிலைகளுக்கும் அற்புதமாக அத்தகைய பேராற்றல் கொண்ட பெரும் சிம்மாசனத்திலே அமர்ந்து அங்கிருந்து ஆசி நிலைகள் கொடுத்து அற்புதமாக அவர்களை பிரபஞ்சத்திற்கும் வழிகாட்டி உங்கள் வாரிசு நிலைகளையும் உயர்வான உன்னதமான உத்தமமான நிலையிலே வழி வழி வருகின்ற அத்துணை நிலைகளையும் உயர்வான நிலையிலே பயணப்பட வைக்கின்ற உயர் சூட்சம ரகசியத்தை உங்களிடம் உரைத்து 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 உயர்வாக உரைத்து இறையே உரைக்கின்ற உரையாக உரைத்து ஈடு இணை இல்லாத உரையாக உரைத்து உலக மகா பெரும் உரையாக எங்கும் காணாத யாரும் சொல்லாத எளிய நிலையிலே எளியவருக்கும் புரிகின்ற நல் ஆன்ம ஈக கருத்துக்களை வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பெயர்த்தெடுத்து உங்கள் செவிகளின் ஊடாக அற்புதமாக இன்பமுறுகின்ற அற்புதமான தகை சொல்லாக சொல்லி நல் இன்பமுறுகின்ற பயணத்திலே அனைவரும் இறைந்து எளிமையான இறையை உணர்கின்ற பயணத்திலே யாவரும் பயணிக்க இறை சபையின் இறை நூலிலே இருந்து திரட்டி எடுத்த அற்புதமான வார்த்தைகளாக உங்களிடம் பகிர்ந்து பகிர்வித்து பயில்வித்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக, நமோ நமக.